அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, தீன் இஸ்லாம் சுன்ன ஜமாத் மதரசா மாணவர்கள் இப்போது ஒரு சிறிய திக்ரு படிக்கின்றார்கள். ஆயிரம் நன்மைகள் கிடைக்கும். எத்தனை நன்மை கிடைக்கும்? ஒரு சிறிய திக்ரு தான். அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்கிறான், ஆயிரம் நன்மைகள் கிடைப்பதாக அவன் நமக்கு வாக்குறுதி கொடுக்கின்றான். அப்போ என்ன இது, என்ன திக்ரு பார்ப்போமா?
பார்க்கலாம், பார்ப்போம்.
சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே ஒன்று சேர்ந்து அமர்ந்திருந்தோம். நபி அவர்கள் சொன்னார்கள், ஆயிரம் நன்மைகள் சம்பாதிக்க முடியுமா
ஆயிரம் நன்மைகள் சம்பாதிக்க முடியுமா
என்று கேட்டார்கள்.
என்று கேட்டார்கள்.
அப்போது சஹாபா பெருமக்கள்
அப்போது சஹாபாக்கள்
சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நூறு தடவை
நூறு தடவை சிறிய
சிறிய திக்ர் சுபஹான் அல்லாஹ்.
சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ்.
என்ன திக்ரு? எத்தனை தடவை
நூறு தடவை
சொன்னா ஆயிரம் நன்மைகள் கிடைக்கும்
சொன்னா ஆயிரம் நன்மைகள் கிடைக்கும் என்று
என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள் என்று சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறினார்கள். நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் ஐம்பத்தி ரெண்டு முப்பது குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே நாம் சிறிய திக்ரான சுபஹான் அல்லாஹ் என்று நேரம் கிடைக்கும் போது நாம் சொல்லிக் கொண்டிருந்தால் ஆயிரம் நன்மைகள் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கலாமா? ஆ, ஆயிரம் நன்மை நமக்கு கிடைக்கும். எத்தனை நன்மை கிடைக்கும்? அல்லாஹ் தாலா அதிக அதிகம் திக்ர் செய்வதற்கும் குர்ஆன் ஓதுவதற்கும் ஐவேளை தொழுவதற்கும் நோன்பு நோற்பதற்கும் ஹஜ் உம்ரா செய்வதற்கும்.